ஐந்து லட்சம் தரும் அந்த கார்டு உங்ககிட்ட இருக்கா? வாங்குறது எப்படி? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Thagaval channel. திடீர்னு உடம்புக்கு முடியாம போனா கையில காசு இருக்கோ இல்லையோ பயம்தான் முதல்ல வரும். ஆஸ்பத்திரி செலவை சமாளிக்க நகையை விக்கிறதும் நிலத்தை அடமானம் வைக்கிறதும் இன்னுமே பல குடும்பங்கள்ல நடக்குது. ஆனா இனி அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். வருஷத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவசமா சிகிச்சை அளிக்கிற ஒரு கார்டு பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த கார்டு உங்க கிட்ட இருக்கா? அதை எப்படி வாங்குறது? முழுசா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம நாட்டுல மூணுல ஒரு பங்கு பேர்கிட்ட மட்டும்தான் மருத்துவ காப்பீடு இருக்கு. இதனால ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் ஆயுஷ்மான் பாரத் யோஜனா. இது உலகின் மிகப்பெரிய மருத்துவ காப்பீட்டு திட்டம். இரண்டாயிரத்து பதினெட்டுல தொடங்கப்பட்ட இந்த திட்டத்துல இதுவரைக்கும் சுமார் முப்பத்து நான்கு கோடிக்கும் மேல கார்டுகள் கொடுத்திருக்கிறாங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு ஐந்து லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு கிடைக்கும். பெரிய ஆபரேஷன், தீவிர நோய்களுக்கான சிகிச்சை, மருந்து செலவுன்னு எல்லாமே இதுல அடங்கும். முக்கியமா அரசு மருத்துவமனை மட்டும் இல்லைங்க, தனியார் மருத்துவமனைகள்லயும் நீங்க பணம் கட்டாமலேயே சிகிச்சை எடுத்துக்கலாம். விண்ணப்பிப்பது எப்படி? சரி, இந்த கார்டை எப்படி வாங்குறது? நீங்க வீட்ல இருந்தே உங்க மொபைல்லயே செக் பண்ணலாம். முதல்ல பெனிஃபிஷியரி அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போங்க. அதுல பெனிஃபிஷியரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணி உங்க மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி வெரிஃபை பண்ணுங்க. அடுத்த பக்கத்துல உங்க மாநிலம், மாவட்டத்தை செலக்ட் பண்ணிட்டு உங்க ஆதார் நம்பர் அல்லது ரேஷன் கார்டு நம்பரை டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. உங்க பேர் அதுல வந்தா சூப்பர், நீங்க இந்த திட்டத்துக்கு தகுதியானவர். உடனே அங்கேயே இ கேஒய்சி ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆதார் விவரங்களை கொடுத்து உங்க கார்டை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். எனக்கு ஆன்லைன்ல பண்ண தெரியாதுன்னு கவலைப்பட வேண்டாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இ சேவை மையத்துக்கோ இல்லனா அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனைக்கோ போங்க. அங்க இருக்கிற ஆரோக்கிய மித்ரா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கையோடு எடுத்துட்டு போக வேண்டியது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமானச் சான்று. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் கணக்குப்படி கிட்டத்தட்ட ஒன்பது கோடியே இருபது லட்சம் பேர் இதனால பயனடைஞ்சிருக்கிறாங்க. உங்க ஃபேமிலிக்கும் இந்த ஐந்து லட்சம் ரூபாய் பாதுகாப்பை உடனே உறுதி பண்ணுங்க. இந்த பயனுள்ள தகவலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி முக்கியமான திட்டங்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Thagaval சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.